ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கனடா ஒன்டாரியோவில் இருக்கிற அஜாக்ஸ் என்ற ஒரு கோ ஸ்டேஷனில் நிற்கிறேன். கோ ஸ்டேஷன் சொன்னால் GO train ஒன்று இருக்குது. இந்த மாகாணத்துக்குள்ளேயே பொது போக்குவரத்தை துரிதப்படுத்துறதுக்காக ஒரு ரயில் சேவை ஒன்று, அதுதான் GO train. அந்த கோ ட்ரெயினில் நான் இப்போ போக போகிறேன். அதில் எப்படி போகிறது, அதில் அடுத்தது அதுக்காக பயன்படுத்துகிற கார்ட் என்ன கார்டு பயன்படுத்துறது என்றதை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அதுக்காக இந்த PRESTO கார்டுன்னு சொல்லி ஒரு கார்டு பயன்படுத்துகிறாங்க. இந்த கார்ட்டை வந்து நீங்கள் சில சூப்பர் மார்க்கெட்டுகளையும் வேண்டலாம், இல்லாட்டி இந்த கோ ஸ்டேஷனில் இருக்கிற கோ ஸ்டேஷன்லேயும் வாங்கி கொள்ளலாம். இந்த கார்டு வந்து வாங்கும்போது $4 வந்து இந்த கார்டுக்காக சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் ஒவ்வொரு காலம் பாவிக்கக்குள்ள உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி ரீசார்ஜ் பண்ணி பண்ணி பாவிச்சு கொள்ளலாம். ரீசார்ஜ் வந்து இங்கே இருக்கிற மெஷின்களையும் ரீசார்ஜ் பண்ணலாம். அதை எப்படி ரீசார்ஜ் பண்ணுறேன்னு சொல்லி உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன். கட்டாயம் இந்த கார்டு தான் வச்சுருக்கணுமென்ட்டு இல்லை. உங்கள்கிட்ட விசா அல்லது மாஸ்டர் கார்டு இருந்தால் அதை பயன்படுத்தி அதையும் டேப் பண்ணலாம். அல்லது நீங்கள் காசை கொடுத்து டிக்கெட் வேண்டலாம். டிக்கெட்டை வேண்டி அந்த டிக்கெட்டையும் பயன்படுத்தலாம். பட் இந்த கார்ட்டை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்டா சில பேர் ட்ரெயினில் வந்து அடுத்த பஸ்ஸில் போகிற அதுகளுக்கெல்லாம் இது வந்து ஈஸியாக இருக்கும். சில நேரம் ட்ரெயினில் வந்துட்டு அடுத்த பஸ்ஸுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பஸ்ஸில் போய்க்குள்ளே வந்து காசு வெட்டாது. அப்போ இந்த கார்ட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலோ அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதால் தான் இந்த கார்ட். சரி வாங்க, அப்படியே கோ ஸ்டேஷனில் போய் கார்ட்டை எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது என்னென்னு டெப் பண்ணி உள்ளுக்கு போய் அடுத்த என்னென்னு பிளாட்ஃபார்ம் எல்லாம் பார்த்து போகிறதுன்னு சொல்கிறது பார்ப்போம்.
நீங்கள் PRESTO கார்ட்டை பயன்படுத்துகிறாண்டா ட்ரெயினுக்கு ஏறக்கு முதல் அந்த கார்ட்டை வந்து எங்கேயாவது ஒரு மெஷினில் டேப் பண்ணணும். இப்படி மெஷின்கள் இருக்கும் கார்ட் டேப் பண்ணுறதுக்குன்னு சொல்லி. இப்போ இதில் இருக்கிற மெஷினில் நான் டேப் பண்ணுறேன். வெளிச்சமாக இருக்கிறபடியாக டிஸ்பிளேயில் என்ன காட்டுதுன்னு சொல்லி காட்டையில் அதில் காட்டும் வந்து உங்களோட கார்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லி அதில் காட்டும். முதல் தரம் டேப் பண்ணிக்குள்ளே. இப்போ நான் போய் எந்த பிளாட்ஃபார்முக்கு போகிறதுன்னு சொல்லி இந்த டிவியில் பார்க்குறேன். நான் இப்போ ஜூனியர் ஸ்டேஷனுக்கு போக போகிறேன். எனக்கு முதலாவது பிளாட்ஃபார்ம்னு சொல்லி காட்டுது. சரி, உங்களுக்கு அப்படியே நான் இந்த PRESTO கார்ட்டை எப்படி ரீசார்ஜ் பண்ணுறேன்னு காட்டுறேன். இதுதான் ரீசார்ஜ் பண்ணுற மிஷின். நீங்கள் PRESTO கார்ட்டை மிஷினுக்குள்ளே போட்ட உடனே பாருங்கள் லோட் ஆகுது. ஓகே, நாங்கள் காசு ஆட் பண்ண போகிறோம்னு சொல்லி கொடுத்து $20 நான் போட போகிறேன். $20 கொடுத்து அங்கால போக காசாக இல்லாட்டி காட்டாண்டு கேட்குது. நான் காசுன்னு போடுறேன். அடுத்தது உங்களுக்கு பில் வேணுமா இல்லையான்னு சொல்லி கேட்குது. நான் பில் வேணாம்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காசு அந்த மேலே இருக்கிற இதில் போட சொல்லி அந்த படம் காட்டுது. அதில் காட்டுற மாதிரி $20 நான் வந்து இந்த மிஷினுக்குள்ளே போடுறேன். இப்போ லோடாகி கொண்டு இருக்குது.
ஓகே, காசு வந்து பெஸ்ட்ரோ கார்ட்டில் ஆட் ஆகிட்டுது. உங்களோட கார்ட்டை எடுக்க சொல்லுது. நான் கார்ட்டை எடுத்துகிட்டு இப்போ முதலாவது பிளாட்ஃபார்முக்கு போக போகிறேன். முதலாவது பிளாட்ஃபார்ம்லாம் போய் இப்போ ட்ரெயின் எடுக்கணும்.
அடுத்தது வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரே ட்ரெயின்லேயே போகல. இப்போ கூட தூரம் போகணும்னு சொன்னால் சிலது வந்து இடையில ஜூனியன் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அதான் வந்து மிக என்ன சொல்கிறது பெரிய ஸ்டேஷன். அங்கே வந்து தான் எல்லா கிட்டத்தட்ட 5 லைன் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெட் லைன், க்ரீன் லைன் இதில் ஒவ்வொரு ஒரு லைன் இருக்குது. அப்படி 5 லைன் இருக்குது. 5 லைனின் எல்லா லைனுமே வந்து அந்த ஜூனியர் ஸ்டேஷன்லாம் வந்து சேரும். அப்போ நீங்கள் சில இடத்துக்கு போகக்குள்ள ஜூனியர் ஸ்டேஷனில் ரங்கி வேறு பிளாட்ஃபார்ம் மாதிரி வேறு ட்ரெயின் எடுத்து போகணும். அதில் ரங்கி எப்படி பார்க்குறதுன்னு சொல்லியும் நான் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். ஜூனியரில் ரங்கி அதில் எப்படி எந்த பிளாட்ஃபார்முக்கு மாறுறது, வேறு எங்கேயும் போகிறதுன்னு சொன்னால் எப்படி செக் பண்ணிவிட்டு எப்படி மாறி போகிறதுன்னு சொல்லி ஜூனியர் ஸ்டேஷனையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். முதலாவது பிளாட்ஃபார்ம், இங்கே இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நிற்கணும். இதில் தான் ட்ரெயின் வரப்போகுது. நாளைக்கு இந்த பக்கத்தெல்லாம் ட்ரெயின் வரும். டைம் இருக்குது, அதான இருக்கும். இப்போ இது ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறது, இதுக்குள்ளே வெயிட் பண்ணலாம்.
இந்த கூகுள் மேப்பில் நீங்கள் எந்த இடத்துக்கு இந்த கோ ட்ரெயினில் போகணும்னு சொல்லி என்னென்னு பார்க்குறேன்னு சொல்லி இப்போ காட்டுறேன். நீங்கள் கூகுள் மேப்பை எடுத்துகிட்டு இப்போ நான் நயக்ரா ஃபால்னு சொல்லி அடிச்சிருக்கிறேன். நயக்ரா ஃபால்னு அடிச்சுட்டு டிரெக்ஷனை செலக்ட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போக போகிறோம். இப்போ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வழி வந்து காட்டும் நயக்ரா ஃபாலுக்கு போகிறது. அதில் நான் இப்போ ஒன்றை சும்மா செலக்ட் பண்ணுறேன். அதில் செலக்ட் பண்ணால் இங்கே பாருங்கள், நான் இப்போ அஜாக்ஸில் இருந்து ஜூனியன் ஸ்டேஷனுக்கு போகணும். இப்போ அஜாக்ஸில் நிற்கிறேன்னா அஜாக்ஸில் இருந்து ஜூனியன் ஸ்டேஷனுக்கு போய் அங்கால வேறு ஒரு ட்ரெயின் வேறு கலரில் காட்டுது பாருங்கள். அது வேறு ஒரு கோ ட்ரெயின் மாறி அடுத்த இன்னொரு ட்ரெயினுக்கு போகணும். அடுத்தது வந்து அந்த ட்ரெயின் மாறி திரும்ப இன்னொரு கொஞ்சம் இடத்துக்கு போய் அங்கால இன்னொரு ட்ரெயின் மாறித்தான் அடுத்த இதுக்கு போய் நயக்ரா ஃபாலுக்கு போய் சேருது. இதுதான் நான் உங்களுக்கு ஜூனியன் ஸ்டேஷனில் ரங்கி எப்படி மற்ற பிளாட்ஃபார்ம் மாறி அடுத்த ட்ரெயின் எடுக்கிறேன்னு சொல்லி காட்ட போகிறேன்.
இந்த பிளாட்ஃபார்மிலே உயரமான இடம் இதுதான். இது என்னத்துக்கு உயரமாக வச்சிருக்குன்னு சொன்னால், இப்போ காலே இல்லாதவங்க, நடக்க இல்லாதவங்க இந்த வீல் சேர் பயன்படுத்துவாங்க தானே, அவங்க வந்து இந்த ட்ரெயினில் ஈஸியாக ஏறுறதுக்காக இந்த இடத்த உயரமாக செய்திருக்கு. அவங்களுக்கு எந்த ஒரு அந்த என்ன சொல்கிறது வீல் சேர் நிப்பாட்டுறதுக்காகவே கொஞ்சம் இடைவெளி இருக்கிற மாதிரி ஒரு பெட்டி இருக்குது. அந்த பெட்டி சரியாக வந்து இந்த இடத்துல தான் நிற்கும். மற்றது சின்ன பிள்ளைகளை வண்டியில் ஏற்றிட்டு போகிறவங்க அவங்களும் ஈஸியாக ஏற்றுறதுக்காக இந்த இடம் உயரமாக செய்திருக்கு. ட்ரெயின் ரெண்டு கதவு திறந்ததும் அப்படியே உள்ளுக்கு போயாச்சு. இதுதான் நான் சொன்ன அந்த பெட்டி. இப்போ அந்த வண்டியில் நிப்பாட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள், ஒவ்வொரு சீட்டுக்கு இடையில நிறைய இடைவெளி இருக்குது. இதில் வந்து அவங்களுக்கு உதவி செய்கிற கண்டு ஒரு ட்ரெயின்ல ஊழியர் ஒரு ஆள் நிற்பார். அவர் தான் இந்த ட்ரெயினில் ஆட்கள் ஏறுறது எல்லாத்தையும் கவனித்து அறிவிச்ச பிறகு தான் ட்ரெயின் எடுப்பாங்க. இப்போ நான் மேல் தட்டுக்கு போகிறேன். இது ரெண்டு தட்டாக இருக்கும். இப்போ நான் மேல் தட்டுக்கு போனால் கொஞ்சம் வியூ நல்லா இருக்கும். அதால் அப்படியே மேல் தட்டில் போயிருப்போம் என்று போயிருக்கிறேன். மற்றும்படி காலமே அல்லது பின்னேற நேரங்களில் கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். இப்போ மத்தியானம் மன்றபடியாக பெருசாக ஆட்களே இல்லை. எனக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த இவர் வந்து தன் ரெண்டு காலையும் முன் சீட்டில் போட்டுட்டு அப்படியே வடிவாக இருக்கிறார். உண்மையில இப்படி இருக்கக்கூடாது. என்னென்னு சொன்னால், இன்னொரு ஆள் வந்து இருக்கிற சீட்டில் நாங்கள் இந்த சப்பாத்தை போட்டுக்கொண்டு இங்கே எல்லாம் நடப்போம், அதை இன்னொரு சீட்டில் போட்டுட்டு இருக்கக்கூடாது. பாருங்கள் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி. அவர் வேறு எந்த நாடும் இல்லை, எங்களோட ஏசியாவுக்குள்ளே சேர்ந்த ஒரு ஆள் தான். என்னென்னு எனக்கு தெரியும்னு சொன்னால், அவர் ஹிந்தியில் தான் ஃபோன் காய்ச்சிட்டு இருந்தார். பாருங்கள், நான் கிட்ட போய்க்குள்ளே காட்டுறேன் அவர் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி. அதில் நீங்களும் இப்படியான விஷயங்களை செய்யாதீங்க. இப்போ திரும்ப நான் கீழுக்கு வந்துட்டேன். நீங்கள் ட்ரெயினுக்குள்ளே சார்ஜ் போடுறேன்னு சொன்னால் சார்ஜ் போடுறதுக்கும் இடங்கள் இருக்குது. அடுத்தது நீங்கள் சைக்கிளில் போகிறீங்கன்னு சொன்னால் சைக்கிளையும் கொண்டு போகலாம். ஒரு பெட்டியில் ரெண்டு சைக்கிள் ஏற்றலாம். சைக்கிள் கொண்டு போகிறது கொண்டு போய் அதை சைக்கிளை வச்சு கொண்டு இருக்கிற கண்டும் சீட் இருக்குது. அடுத்தது ஒவ்வொரு பெட்டிக்குள்ளேயுமே பாத்ரூம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பெட்டிக்குள்ளேயும் பாத்ரூம் இருக்குது.
ஓகே, இப்போ ஜூனியன் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. கதவு திறந்த உடனே அப்படியே இறங்கி இப்போ நாங்கள் அடுத்த பிளாட்ஃபார்முக்கு மாறணும். மாறுறேன்னு சொன்னால் கீழால் போய் தான் மாறலாம். அடுத்தது கீழே போனால் தான் தெரியும் எந்த ட்ரெயினுக்கு எந்த பிளாட்ஃபார்ம்னு சொல்லி. கீழே போனால் தான் பார்க்கலாம். அப்போ இப்போ கீழே நடந்து போய் கொண்டிருக்கிறேன். கீழே வந்தாச்சு. இந்த டிவியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நயகரா ஃபாலுக்கு போகிறேன்னு சொன்னால் அந்த LW train எடுக்கிறதுக்கு 7 8ஆம் நம்பர் பிளாட்ஃபார்மில் நின்று ஏறலாம்னு சொல்லி இருக்குது. இப்போ 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் பிளாட்ஃபார்முக்கு போக போகிறேன். என்னென்னு சொன்னால் ட்ரெயினில் ஜூனியர் ஸ்டேஷனில் ட்ரெயினில் ரெண்டு பக்கமும் நின்று ஏறலாம்ன்றபடியாக ரெண்டு பிளாட்ஃபார்ம் காட்டுவாங்க. இப்போ பாருங்கள், இதில் 6 7 இருக்குது, 8 9 இருக்குது. நான் 8ல் போகிறேன். ஏனெண்டா 7 8 போகலாம்ன்றபடியாக நான் 8ஆம் நம்பர் பிளாட்ஃபார்மில் நின்று ஏறுறதுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. நான் இதில் போகையில் உங்களுக்கு அப்படியே காட்டிட்டு நான் திரும்ப வந்து திரும்ப என்ன சொல்கிறது, வெளிக்கிற இடத்துக்கு திரும்ப போகணும். இதில் இடது பக்கம் இருக்கிறது 8ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம், வலது பக்கம் இருக்கிறது 9ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம். நீங்கள் இப்போ 8ஆம் நம்பர்லாம் போகணும். அப்போ இடது பக்கம் இருக்கிற ட்ரெயினில் ஏறினா போகலாம். நான் இப்போ இதில் போகையில் திரும்பி போய் நான் திரும்ப வந்த இடத்துக்கு திரும்ப போகணும். அப்போ எந்த பிளாட்ஃபார்முக்கு போனால் நான் திரும்ப போகலாம்ன்ட்டு நான் எல்இயில் போகணும். எல்இ வந்து 10 11ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம். அப்போ நான் இப்போ 10 11க்கு போக போகிறேன். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது 10 11. அப்போ இதால் போனேன்னு சொன்னால் நான் 10 11க்கு போகலாம். அடுத்தது வந்து ட்ரெயினின் நேரத்தையும் வந்து நீங்கள் இந்த கூகுள் மேப்பிலே பார்க்கலாம், என்ன நேரத்துக்கு ட்ரெயின்னு சொல்லி. சில நேரம் ஒரு ட்ரெயின் பிந்திச்சென்று சொன்னால் அதையும் வந்து கூகுள் மேப்பில் காட்டும், 2 நிமிஷம் லேட்டாக வரும் அப்படின்னு சொல்லி, இல்லாட்டி 2 நிமிஷம் வேலைக்கு போகுமென்று சொல்லி கூகுள் மேப்லேயே எல்லா அப்டேட்டும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, 11ஆம் நம்பர் பிளாட்ஃபார்முக்கு வந்தாச்சு. நான் இப்போ ட்ரெயினில் ஏற போகிறேன். ஏறி திரும்ப வந்த இடத்துக்கு போக போகிறேன். இப்போ நான் வந்து சேர வேண்டிய ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. நீங்கள் வந்து வெளியில் போகைக்குள்ளேயும் உங்களோட கார்ட்டை வந்து டேப் பண்ணணும். நீங்கள் ஜூனியனில் இறங்கி இன்னொரு ட்ரெயின் மாறைக்குள்ளே வந்து டேப் பண்ண தேவையில்லை. இப்போ நான் டேப் பண்ணிவிட்டு போனால் தான் உங்களோட பயணம் வந்து பூர்த்தி ஆகும் இந்த காட்டில்.
ஓகே, அப்படியே ஆரம்பித்த இடத்துக்கே திரும்ப வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலண்டா டிஸ்லைக் ஆப்ஷனும் இருக்குது, நீங்கள் டிஸ்லைக் பண்ணலாம். வீடியோ சம்மந்தமாக ஏதாவது கருத்து தெரிவிக்கணுமென்னு சொன்னால் கொமெண்ட்டில் போடுங்க. கனடாலேருந்து இனி என்னென்ன மாதிரி வீடியோ வேணுமென்றதையும் கொமெண்ட்டில் போடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு நல்ல வீடியோட சந்திக்கலாம். பாய்.